Kalki trailer review my thoughts. அதாவது பார்த்தீங்கன்னா, இவன் எப்போ பார் குறை தான் சொல்லுவான், நிறைய சொல்ல மாட்டேன்னு நினைக்க வேணாம். சில விஷயங்களை ஓப்பனாக சொல்கிற தப்பு இல்லை, குறை நல்லது தான். ஏதாவது தெரிஞ்சுக்கிறலாம்ல, இந்த மாதிரி இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி மாறலாங்கிறதுக்கு என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். அதில் ஒரு ஐம்பது பேர் பார்க்குறாங்க, சிலது ஆயிரம் பேர் பார்க்குறாங்க, சிலது ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாங்க. யார் பார்த்தாலும் சரி, சில விஷயங்கள் போய் சேர்றது நல்லதுன்னு நினச்சி தான் நான் இதை சொல்கிறேன். மேடு மேக்ஸ் ஃபியூரி ரோடுன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்துலேருந்து சில கண்டென்ட் வித் கேரக்டர் ஆர்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியூனே பார்ட் ஒன் பார்ட் டூ இந்த படத்துலேருந்து கண்டென்ட் சம் கேரக்டர் ஆர்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவதார்னு ஒரு படத்துல வந்து சில ஒரு கேரக்டர் ஆர்ட் ஒன்று இருக்கும், அந்த ஆர்ட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. என்னடா இதை சொல்கிறேன், அது என்னடா ஆர்ட் ஆர்ட்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்தை பாருங்க, இந்த படத்தையும் பாருங்க, இந்த ட்ரெய்லரை பாருங்க. அந்த படத்தை பார்த்துட்டு இந்த ட்ரெய்லரை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஆர்ட்டில் எடுத்து வச்சுட்டு அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படம் இருக்குங்க, பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஞாபகம் இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு வந்து யூனிட்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. இத்தனை நாள் வரணும், இவ்வளோ யூனிட்ஸ் உனக்கு தேவைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டு, அந்த ஒரு கண்டென்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்கும்னா அது இந்த படம் தான் Kalki. அதாவது பார்த்தோன்னே தெரியுது, ஹாலிவுட் படங்களை நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஜஸ்ட் இதெல்லாம் வந்து தமிழ் டபுள் மூவிஸ் தான், இது நீங்களே கூட பார்க்கலாம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த படம்லாம். இந்த படத்தெல்லாம் பார்த்து டக்குன்னு மைண்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இந்த ட்ரெய்லர் வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும், ஏ இது அது இல்லை, ஏ இது இது இல்லை அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக உங்களுக்கு வந்து அந்த காட்சி அமைப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை வந்து நம்மளால் தடுக்க முடியல. இது வந்து ஒரு ஒரு மைனஸ் தான், இது வந்து ஒரு மைனஸ் தான். அதாவது ஹாலிவுட் படம் பார்க்காதவங்களுக்கு இந்த படம் பெஸ்ட்டாக இருக்கலாம். இருந்தாலும் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஏய் என்ன இருந்தாலும் இந்தியாவில் இவ்வளோ தூரத்துக்கு எடுக்கிறாங்களா, அதை நீ பாராட்ட மாட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ காஸ்ட்டு போட்டு ஒரு படம் எடுக்கிற நீங்கள் ஏன் கண்டென்ட்டை நம்ம ஓன் ஸ்டைலில் புதுசாக ஏன் யோசிக்க மாட்டீங்க? இப்போ பாகுபலி ஒன் அண்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட் அடிச்சதுக்கு காரணம் என்னென்னா கண்டென்ட்டு. அந்த கண்டென்ட் வந்து என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து அது புதுசாக தான் இருந்துச்சு. நம்ம இந்தியாவுக்குள்ளே நடந்த ஒரு விஷயமா தான் காமிக்கப்பட்டது தவிர இது வந்து இந்தியாவுக்குள்ளே நடக்காத ஒரு கற்பனை கதை. அந்த கற்பனை கதை வந்து பல படங்களோட தழுவலாக வராமல் புதுசாக ஒரு கற்பனையை உருவாக்குனா என்னங்கிறது தான் என்னோட கேள்வியாக இருக்குது தவிர வேறு எதுவுமே கிடையாது. மற்றபடி இதில் வந்து கேரக்டர்ஸ் எல்லாருமே நடித்த விதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நடிச்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நடிச்சிருக்காங்க. பிரபாஸுமே ரொம்ப டல்லாவே கடை தெரிஞ்சார், இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார் இந்த படத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் வந்து இந்தியன் படத்தை வந்து டேரெக்டாக இங்கே வந்து நடித்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவரால் கேமரா ஒர்க், பிஜிஎம் எல்லாமே ஓகே ரகம்தான் தவிர அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் ஏதோ எஃபோர்ட் போட்ட மாதிரி தெரியல. எனக்கு வந்து ஓகே, இது வந்து எவ்வளோ கோடி பட்ஜெட்டில் இவ்வளோ சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஆயிரத்தெட்டு ஒர்க்கை பார்க்கணும், இதில் விஎஃப்எக்ஸ் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறப்ப சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி இந்த ட்ரெய்லர் வந்து இந்தியாவுக்கு ஒரு புதுவித முயற்சி தான். ஆனால் பல ஹாலிவுட் படங்களோட தழுவல் தான். அவங்களாம் பார்த்தாங்கன்னா, அதாவது வா நான் ஹாலிவுட் பீப்புள்ஸ், ஹாலிவுட்டு, இப்போ ஃப்ரெஞ்ச் மூவிஸ், இந்த மாதிரி அவங்க சம்மந்தப்பட்ட அந்த மக்கள் இந்த படத்தை பார்த்தா ஓப்பனாக சொல்லிடுவாங்க, இது எங்கிட்ட இருந்து எடுத்தது தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ப படமும் இது காட்சி அமைப்புகளும் இருந்துச்சு. அதை கொஞ்சம் மாற்றிருக்கலாம். இது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் இதுக்காண்டி என்னை திட்டினாலும் பரவாயில்ல, இதுதான் என்னோட கருத்து.